வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே. எப்பயும் காலைல டிம்ஸ் வீடியோ மட்டும்தான் போடுவேன். இப்போ இது வந்து ஒரு அவசர பதிவு. நான் வந்து ரெண்டு நாளாக வந்து ஷூட் போய்கிட்டு இருக்கு நிஷா கூட, காத்துக்க இவர் நம்ம கருப்பு டைரக்டருடைய டைரக்ஷனில். இன்றைக்கி மூணாவது நாள் ஷூட் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில இடையில வந்து நிஷாவோ இல்லை வந்து கருப்பு டைரக்டரோ இல்லை நானோ வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிற சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள், என்ன சாப்பிட்டோம் என்ன வச்சோம் அப்படின்னு சொல்லி சில வீடியோக்கள்லாம் நாங்கள் போடுவோம். அதே மாதிரி தான் நேற்றும் வந்து நிஷா வந்து ஒரு ஏதோ சிக்கன் லெக் பீஸ் ஏதோ கடிக்கிற மாதிரியா வீடியோ ஒன்று போட்டிருப்பாங்க போல்.
ஆமா, ஆமா, ஆமா.
நான் வந்து அதில் வந்து பனியனோடு உட்காந்துருந்தேன் போல். உடனே இதை பார்த்துட்டு சூர்யா அங்கேருந்து எனக்கு உடனே ஃபோன் பண்ணி, என்ன ரொம்ப நெருக்கம் ஓவராக இருக்குது, ரொம்ப ஓவராக போகிறீங்க, இது சரியில்லையே, ரொம்ப சீன்லாம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே கருப்பு டைரக்டர் சொல்கிறாரு, சில சீன்கள்லாம் இருக்குமா இந்த கொஞ்சம் அவருடைய டைரக்ஷன்னாலே தெரியுமே உங்களுக்கு, செம்பு நெளிஞ்சு போச்சு பைப்பில் தண்ணி வரலன்னு சொல்லி கொஞ்சம் டபுள் மீனிங் டைலாக் வச்சுருப்பார். கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் இதாக எடுத்திருப்பார். இது வந்து அவருடைய வீடியோக்கே அவருடைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்கே உண்டான ஒரு இது. அந்த மாதிரி தான் வந்து நேற்று ரெண்டு மூணு சீன்ஸ் எல்லாம் எடுத்தார், இன்றைக்கி எடுத்தார். நாங்கள் அதை பற்றிலாம் நான் சொன்னோம். காலையில் கருப்பு டைரக்டர்னு பேசினாங்க. இன்றைக்கி மதியானம் கரெக்டாக ஒரு ரெண்டரை மணி இருக்கும். சூர்யா எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, நீங்கள் போகிறது ஒன்றும் சரியில்லை, நீங்கள் போகிற பாதை சரியில்லை, நீங்கள் வந்து ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, லெக் பீஸ் கூ கூட்டுறீங்க, செல்லங்கிறீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி எதேதோ சொன்னாங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், என் மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், நிஷாவும் பக்கத்தில் இருக்காங்க. நம்மளுக்கு வந்து நடிப்புன்னு வந்துட்டால் அது வந்து ஒரு தொழில், அதில் வந்து நம்ம யாரையுமே வந்து குற்றம் சொல்லக்கூடாது. எனக்கு வந்து அது வந்து மீடியாவுக்காகவும் வீடியோவுக்காக மட்டும்தான் என்னை வந்து மாமா மாமான்னு சொல்லி கூப்பிடுதே தவிர மற்றபடி அந்த பொண்ணோட மனசில் ஒரு சிறு துளி கூட ஒரு தவறான எண்ணமே கிடையாது. அண்ணாங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேசாது. நம்ம ஒரு படம் அப்படின்னு சொல்லி நடிக்க வந்துட்டோம், ஒரு அது ஷார்ட் ஃபிலிமாக இருக்கட்டும், ஒரு ஷார்ட்ஸ் ரீல்ஸாக இருக்கட்டும், நடிப்புங்கிறது வேறு, ரியல் லைஃபுங்கிறது வேறு. ரியல் லைஃப்பில் இனி புதுசாக வந்து நான் மூணாவதாக வந்து யாரையும் வந்து நான் செலக்ட் பண்ணுற மாதிரி எனக்கு ஐடியாவே கிடையாது. ஏற்கனவே வந்து எங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. சுமி சூர்யா அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நான் படுற பாடு என்னங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ புதுசாக வந்து நிஷாவை வச்சு ஒரு பிரச்சனையை கிளப்பிட்டு தேவையில்லாமல் என்னை வந்து பிளாக் போட்டான். நம்பரை வந்து சூர்யா வந்து நம்பர் பிஸி ஆப்ஷனில் என்னைய போட்டுட்டு, ஏன்னா ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு தடவையாவது எனக்கு ஃபோன் பண்ணுவா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏது பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லி எல்லாம் கேட்பா. இன்றைக்கி வந்து ரெண்டு தடவை கால் பண்ணி எடுக்கலை. மூணாவது தடவை நிஷா நம்பர்லேருந்து நிஷாவுக்கு வந்து சூர்யா கால் பண்ணி, இனிமேல் வந்து சிக்காவை என்கிட்ட பேச வேணாம்னு சொல்லி சொல்லிடுங்க, வேணாம் எனக்கு பிடிக்கல அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி பேசினோடனே நான் வந்து மூட் அவுட் ஆகிட்டேன். மூட் அவுட்டுனா எனக்கு வந்து இந்த இப்போ இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸ் பண்ணுறதுக்கு, இந்த ஷார்ட் ஃபிலிமில் நடிக்கிறதுக்கே வந்து ஒரு விருப்பம் இல்லாமல், ஒரு மனசு வந்து வந்து ஒரு ஒரு நிலையாக இல்லாமல் ரெண்டு நாளாக ஏன் சூர்யா வரலைன்னா, நீங்கள் எடுக்கிறீங்க படம், நான் இந்த படத்துலேயே இல்லை, நாங்கள் இருந்தால் உங்களுக்கு நடிப்பு வந்து சாம சாதாரணமாக வராதுங்கிறதுக்காகத்தான் நான் வராமல் இருந்தேன். இப்போ வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னாலே வந்து ஜீரணிக்க முடியலை. ஒரு கேஷுவலாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு தன்மை இல்லாமல் அதை வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து காட்டுறாங்க. நீ ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிருமா, நம்ம ரெண்டு நாளாக நீ என் கூட பழகிக்கிட்டு இருக்க, இன்றைக்கி மூணாவது நாள், நான் உங்ககிட்ட ஏதாவது தவறாக ஏதாவது உங்ககிட்ட வந்து பேசியிருப்பேனா, இல்லை ஏதாவது ஒரு உங்ககிட்ட ஒரு அப்ரோச் பண்ணியிருப்பேனா?
இல்லை இல்லை, அவர் வந்து ஷார்ட் நடிக்கும் போது கூட வந்து சூர்யா அக்காவை மட்டும்தான் பையன் எனக்கு அவங்க வந்திருந்தா சூர்யா அக்கா சூர்யா வந்திருந்தா எனக்கு வந்து ஜாலியாக இருந்திருக்கும். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, டென்ஷன் கிடையாது. ஸோ அவங்க இல்லாமல் நான் வ இந்த ரெண்டு நாளாக வந்து நடித்தது எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்குது. ஏன்னா அவங்கள பற்றி தான் ஷூட்டிங் பாட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள பற்றி தான் மட்டும்தான் பேசுவார். ஸோ நான்லாம் வந்து அது ஷூட்டிங்கில் வந்து பேசுறது மாமான்றதை பேசுறது அது வேறு வழி. மற்றபடி வந்து நல்ல டைப்பு தான் அண்ணா. வந்து யாருக்கிட்டையுமே வந்து நின்று கூட பேச மாட்டார். ஸோ அவர் கொஞ்சம் பிரேக் விட்டாலுமே அடுத்த கால் எடுத்து பேசுகிறது அக்கா காலாக தான் இருக்கும், சூர்யா அக்கா கால். மற்றபடி புலம்பிட்டே இருப்பார். அவங்க வந்தால் நல்லாயிருக்கும், அவங்க எனக்கு எல்லாமே பண்ணி விடுவாங்க, அவங்க இல்லாமல் எனக்கு கஷ்டமாக இருக்குது, அவங்க இல்லாமல் இது மூணாவது டைம் நான் வர்றது, இது மாதிரி நான் தனியாகவே போனதுக்கு இல்லை, நிறைய முறை புலம்புவார். அது மாதிரி வந்து நான் அண்ணன்கிட்டயும் சொன்னேன், அண்ணா அக்கா வந்து கோவப்படுவாங்க, சூர்யா அக்கா ரொம்ப நல்ல டைப்பு, கோவப்படுவாங்க, கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, அவங்க அப்போ புரிஞ்சுக்குவாங்க. சூர்யா அக்காவும் ரொம்ப நல்ல டைப்பு தான். அவங்க அந்த டைம் வந்து கோவப்பட்டாலும் மற்ற டைம் வந்து அவங்க பொறுமையாக எடுத்து சொன்னால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க.
இப்போ நானே பாருங்களேன், இவ்வளோ நேரம் உங்கள் முன்னால் உட்காந்துருக்கேன், இவ்வளோ வேர்க்குது.
ம்.
இப்படி இருக்கும்போது இந்த வேர்வையில் உட்கார முடியாமல் தான் வந்து சட்டையை கழட்டி போட்டுட்டு நான் பனியனோடு உட்காடுறேன். ஏன்னா என்னால் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து வேர்க்கிற சக்தி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படி வச்சுக்கோங்களேன். அதனால சட்டையை கழட்டி போட்டு நான் உட்காந்த உடனே இதை வந்து எதுக்கு நீங்கள் சட்டையை கழட்டி போட்டு உட்காந்துருக்கீங்க அடுத்த பொண்ணு முன்னால் அப்படின்னு சொல்லி கேட்டால் எனக்கு சங்கடம். இந்த பொண்ணுமே ஒவ்வொரு தடவையுமே ஒரு ரீல்ஸ் எடுக்கும்போதும் ஒரு ஷார்ட்ஸ் ஏதாவது வீடியோ எடுக்கும்போதும் பயந்து பயந்து எடுக்குது. அண்ணே அக்கா எதுவும் சொல்லிடுவாங்களா, அண்ணே சூர்யா அக்கா ஏதாவது உங்களை திட்டிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீடியோ எடுக்கும்போதுமே பயப்படுது.
இ இல்லை உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அதுதான் மெயின் வந்து வரக்கூடாது, அதுதான்.
என எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிது. அப்படித்தான் வந்து அந்த பொண்ணு வந்து என் தாய் மேல ஆணையாக சொல்கிறேன், அந்த பொண்ணு கூட இது வரைக்கும் நான் தப்பாக ஒரு வார்த்தை பேசினதில்லை. நான் அந்த பொண்ணை தொட்டால் கூட என்னுடைய தங்கச்சி அந்த மாதிரி நினச்சி தான் நாங்கள் அந்த வீடியோக்காக எங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் ஃபிலிமுக்கு அந்த நடிப்பு தேவைங்கிறதுக்காக மாத்திரம்தான் நான் வந்து டச் பண்ணுவேனே தவிர மற்றபடி எந்த ஒரு மனசில் வந்து ஒரு கள்ளங்கப்படம் இல்லாமல் ஒரு கசடு இல்லாமல் நான் வந்து இருக்கேன்.
இல்லை இல்லை, ஆமாம் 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 ஆமாம்
அதே மாதிரி தான் அந்த பொண்ணும்.
ஆமாம் ஆமாம்,
மற்றபடி ஒருத்தவங்களுடைய உடையை வச்சோ அவங்க உடுத்துகிற உடை அவங்க இந்த காட்டுற கவர்ச்சியை வச்சோ அவங்கள மனசை வந்து தப்பாக நினைக்கக்கூடாது. அந்த பொண்ணு வந்து கவர்ச்சியாக உடை உடுத்துதுன்னா அது வந்து அதோடைய மீடியாவுக்காக அது அப்படி நடக்குது.
கண்டிப்பாக.
மற்றபடி ரியல் கேரக்டரில் நிஷா வந்து ஒரு தங்கமான பொண்ணு, எனக்கு தெரிஞ்சு நல்ல பொண்ணு தான். மீடியா அப்படின்னு சொல்லி வரும்போது அது வளரணும், இன்னும் வந்து அதோடைய போகிற இடம் எல்லை வந்து இன்னும் நிறையா இருக்குது, ரீச் ரீச் ஆக வேண்டிய இடம் நிறையா இருக்குது. அதுக்காகத்தான் அது அந்த பொண்ணு அந்த மாதிரிலாம் வந்து நடிக்குது. எதுக்கு நம்மளுக்கும் எப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, நம்மளும் பெரிய ஆள் ஆயிர மாட்டோமா அப்படின்னு சொல்லித்தான் அத்தனை ஆம்பளைங்க இருந்தாலும் அவங்க முன்னாலேயும் சரின்னு சொல்லி கொஞ்சம் அந்த மாதிரி நடிக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், முன்னேறணும் வாழ்க்கையில் ஒரு வெறியோடையும் ஒரு லட்சியத்தோடையும் இருக்குது. அந்த பொண்ணுடைய ஒரு இன்னொரு கதையை கேட்டால் நம்மளுக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது கடந்து வந்த பாதையை கேட்டால் நம்மளுக்கே மனசு வருத்தமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இதை பற்றி தப்பாக நினைக்க வேண்டியவங்க யாருமே கிடையாது. இப்போ சுமி கூட வந்து இப்போ நான் மூணு நாள் இப்போ ஷூட்டில் இருக்கேன். ஒரு ஒரு வாரத்தை கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி ஷூட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்ன ஏதுன்னு சொல்லி என்கிட்ட இப்போ வரைக்கும் கேட்கல. ஆனால் சூர்யா இதை வந்து ஒரு சந்தேக பார்வையோடய கொண்டு போய் இன்றைக்கி என் மேலே ஒரு தப்பு இல்லை, என்னை நல்லவே நினச்சிருந்தா இன்றைக்கி என் நம்பரை வந்து பிளாக்கில் போட்டிருக்க கூடாது.
சரி சரி இல்லை இல்லை
என்னையை கேட்காமே வந்து நம்பரை பிளாக்கில் போட்டது எனக்கு வந்து எந்த வேலையுமே ஓடலை. அவள் பண்ணுற ஒரே தப்பு, நான் சுமி வீட்டில் போய் லைவ் போட்டாலும் அப்படித்தான், சுமி கூட கொஞ்சம் நெருக்கமாக இருந்துட்டால் உடனே பிளாக்கில் போட்டுறது, சுவிட்ச் ஆஃப் பண்ணுறது.
ஐயோ இல்லை இல்லை, அக்காவை திட்டாதீங்க. அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க கொஞ்சம். அவங்க அந்த அவசரப்பட்டு முடிவெடுத்து பேசுகிறாங்களே கோசம், மற்றபடி உங்க மேலே பாசமாக இருக்கிறதால மட்டும்தான் அவங்க அந்த கோவம் அந்த வெறி எல்லாமே வருது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் புரிஞ்சுக்குவாங்க
பாசமாக இருக்கலாம், வெறியாக இருக்கலாம், வேணாம்னு சொல்லலாமா. அதே அன்பு வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு குருட்டு அன்பாக இருக்கக்கூடாதுல்ல, முரட்டுத்தனமாக இருக்கக்கூடாதுல்ல.
புரிஞ்சுக்குவாங்க.
அதைத்தான் நான் சொல்கிறேன்.
இங்கே நிறைய இங்கே நிறைய பேர் நடிக்க வந்திருக்காங்க. நானும் அண்ணா மட்டும் கிடையாது, கெச்சி கார்த்தி. ஸோ அது இல்லாமல் வேறு ரெண்டு மூணு பேர் டேரக்டர், இவர் கருப்பு சார் டேரக்டரு, அவர் நிறைய பேர், ஒரு பத்து பேர் இருப்போம் ஷூட்டிங் மட்டும். நாங்கள் மட்டும் இருக்க மாட்டோம். ஸோ இதுக்கு நடுவில் தான் ஏதாச்சும் ஒரு வீடியோ வேணும்னா நம்ம சும்மா வீடியோக்காக மாமா அப்படின்னு. மற்றபடி எப்பவுமே அக்காவுக்கும் தெரியும், எல்லா ஷூட்டிங் பார்ட்லையும் எல்லாருக்குமே தெரியும். அண்ணான்னு தான் கூப்பிடும். அவர் என்ன நிஷா தங்கச்சி அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார். என் தங்கச்சி அப்படின்ற மாதிரி தான் என்ன இது பண்ணுவார். தப்பான எண்ணத்தில் அவரும் யாருக்கிட்டையும் பேச, நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் அவர் அப்படி பேசுறதே கிடையாது. பிரேக் போகிற டைமில் அக்கா கிட்ட தான் ஃபோன் பேசுவார்.
நான் என்ன சொல்கிறேன்னா,
எல்லாங்க கிண்டல் பண்ணுவாங்க டேரக்டர் சார், என்ன ஃபோன் முடிஞ்ச உடனே போய் ஃபோன் எடுத்துக்கலாம் சூர்யா கிட்ட பேசுறதுக்கு அப்படின்னு எல்லாருமே கிண்டல் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு இப்படி கேப் விட்டு அக்காவுக்கு தான் ஃபோன் எடுப்பார் அவர்.
ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, சூர்யா தேவையில்லாமல் வந்து தவறான ஒரு புது பிரச்சனையை கிளப்பாத. இந்த பிரச்சனையை வந்து இதோட விட்டுரு, சரியா? எதாக இருந்தாலும் நேரில் பேசு. எனக்கு வந்து இதே வந்து இப்போ ஒரு ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வச்சேன்னா பரவாயில்ல, மத்தியானமே நீ ஃபோனை வந்து பிஸியில் போட்டேன். எனக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வருத்தமாக இருக்குது.
அதுலேருந்து அதுலேருந்து நடிக்கும் போது பேச மாறிடுச்சு அண்ணாவுக்கு.
தயவுசெய்து
நான் பார்த்தேன் நடிக்கும் போது அந்த நடிப்பு வந்து பேச மாறிடுச்சு.
காலையில் இருந்த மாதிரி இருந்தேனா
இல்லை இல்லை பேச மாறிடுச்சு. அவங்க அக்கா வந்து கால் பண்ணி பேசின உடனே ரொம்ப பேச கட்டு மாறிடுச்சு, டென்ஷன் ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் என்னால் வந்து ஈடுபாடாக என்னால் நடிக்க முடியலை.
அவரால நடிக்க முடியல, அதில் நடிக்க முடியல. அதை பார்த்தேன், நான் அதை கவனிச்சேன்.
எனக்கு மைண்ட் அவுட் ஆகி மைண்ட் அப்செட் ஆயிருச்சு.
அப்செட் ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டேன் நான். தயவுசெய்து வேணாம், ஒரு ஷூட்டிங் இடத்துக்கு வந்திருக்கோம், நம்ம இன்னும் போக வேண்டிய ப பாதை நிறையா இருக்குது.
கண்டிப்பாக.
தயவுசெய்து இனிமேல் வந்து இந்த மாதிரி தப்பாக நினைக்காத. இது வந்து ஷூட்டிங்காக மட்டும்தான், நடிப்பு மட்டுமே தவிர என்னுடைய கூட பிறக்காத ஒரு தங்கச்சியாக வந்து தான் நான் வந்து என்னுடைய நிஷாவை நான் பார்க்குறேன்.
ஆமாம்
ஓகேவா?
கண்டிப்பாக நானும் அண்ணனாக தான் பார்க்குறேன். ஸோ நான் வேறு யாரையும் இந்த இடத்துல அண்ணனா அண்ணன் நினச்சதும் கிடையாது, அண்ணன் சொல்லவும் மாட்டேன். இவர் எனக்கு எப்பயுமே எனக்கு அண்ணனா அண்ணன் தான். சூர்யா அக்கா எப்பயுமே என்னோட அக்கானா அக்கா தான். ஸோ அதை மீறி எங்களுக்குள்ள எதுவுமே கிடையாது.
நன்றி. இனி புரிஞ்சுக்கிருவேன் நான் நினைக்கிறேன்.
வணக்கம். அதை புரிஞ்சுக்கோங்க, விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
தயவுசெய்து வந்து இது எல்லாத்துக்காகவும் நான் வந்து சொல்கிறேன், வெளிப்படையாக சொல்கிறேன். எனக்கு வந்து வெளியில் இருக்கிறவங்க எல்லாருமே, என் மனைவி அவங்கள தவிர, சூர்யாவை தவிர வேறு யாராக இருந்தாலும் எனக்கு வந்து தங்கச்சிங்க, அக்காக்க, அம்மாக்க மாதிரி தான் நான் பார்ப்பேன். நன்றி. மீண்டும் நைட்டு ஒம்பது மணி லைவில் நம்ம சந்திப்போம். இப்போ என்னால் வந்து ஆறு மணி லைவ் வர முடியாது, ஷூட் இன்னும் முடியலை. இந்த வீடியோ நான் இப்போ போஸ்ட் பண்ணுவேன். ஒம்பது மணிக்கு நான் கண்டிப்பாக லைவ் வருவேன். வணக்கம் மக்களே, பாய்.